அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். காதலே என் சுவாசமாய், அத்தியாயம் 1. அழகிய இளம் இரவு பொழுதில் நிலவு தேவதை அவசர அவசரமாய் குளித்து குழல் உலர்த்தி பரபரப்பாய் வேலைக்கு செல்லும் பெண்ணாய் வானத்தை வலம் வரத் தொடங்கினாள். அப்போது நட்சத்திரங்கள் கண் சிமிட்டி காலேஜ் இளைஞனாய் கலாட்டா செய்ய நிலவு பெண் வெட்கத்துடன் மேகங்களில் மறைந்து மறைந்து ஓடினாள். பகலெல்லாம் சூரியனின் உக்கிரத்தால் வாடியிருந்த செடி கொடி மரங்கள் எல்லாம் சுகந்தமான தென்றலின் தழுவலில் மயங்கி சிலிர்த்து சிங்காரமாய் தலையாட்டின. பள்ளி முடிந்து படிப்பு, பாட்டு, பரதம், ஹிந்தி, கம்ப்யூட்டர் பயிற்சி என்று காலில் சக்கரம் கட்டாத குறையாய் பறந்து பறந்து அலைந்து திரிந்த குழந்தைகள் வீட்டுக்குள் புகுந்து தாயின் மடியில் தஞ்சம் புகுந்து தன் களைப்புகளை எல்லாம் விரட்டி கொண்டிருந்தனர். அர்ச்சனா கடிகாரத்தில் மணி பார்த்தாள். இரவு 8 மணி. அவள் மனம் கலங்கிய குட்டையாயிருந்தது. வீட்டிற்கும் வாசலுக்கும் தவிப்புடன் நடந்து கொண்டிருந்தாள். அர்ச்சனாவை காக்க வைத்த, கலங்க வைத்த, கவலை ரேகைகளை முகமெல்லாம் படிய வைத்த இளம் புயல் கௌசல்யா வீதியில் வேகமாய் நடந்து வந்து வீட்டிற்குள் புகுந்தாள். அர்ச்சனாவிற்கு நிம்மதி பெருமூச்சு வந்தாலும் செந்தணலாய் தகித்த கண்களால் கோபத்தை வெளிப்படுத்தி கௌசல்யாவை வாசலிலேயே பிடித்து கொண்டாள். ஏ கௌசி, ஏன் இவ்வளவு லேட்? இவ்வளவு நேரமா கல்லூரி விடல? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? பயந்துட்டேன். இத்தனை நேரமும் என் நெஞ்சில் நெருஞ்சியை வைத்து தேய்த்து விட்டாயே கழுதை. உன் அப்பா வர நேரம் வந்ததும் உன்னை காணலேன்னு தவிச்சிடுவார். அப்புறமா என்னிடம் சண்டைக்கு வந்துடுவார். குடும்பத்துல குழப்பம் பண்ணவே இருக்கியேடி, வேகமாய் சத்தம் போட்டாள். நான் என்ன சின்ன குழந்தையாமா, வழி தெரியாமல் காணாமல் போக? வீணா ஏன் கவலைப்படுறீங்க? கௌசல்யா அர்ச்சனாவிற்கு பதிலடி கொடுத்தாள். சின்ன குழந்தைனா கூட கவலைப்பட மாட்டேன். நீயோ வயசு பெண், அழகாய் மலர்ந்து மனம் வீசுகிறாய். சிட்டியில் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு ஏகப்பட்டது நடக்குது. முன்ன போல பெண் பிள்ளைங்க ரோட்ல நடந்து போக முடியல. பசங்களோட கிண்டலும் கேலியும் கேட்க சகிக்கல. வீட்ல காரும் டிரைவரும் இருக்க உனக்கு என்ன தலையெழுத்தாடி பஸ்ல போய் அல்லாடுற? எது சொன்னாலும் கேட்காமல் இது என்ன அடம்? கார்ல போகாம ஏண்டி இப்படி இம்சிக்கிற? போமா, கார் சுத்த போர்மா. இருக்கும் இருக்குண்டி, சொல்ல மாட்ட? பின்ன காரும் வசதியும் இல்லாதப்ப எத்தனை அடமும் ஆர்ப்பாட்டமும் செய்திருக்கிறாய். எனக்குல்ல தெரியும் உன் சின்ன வயது தொந்தரவுகளை. பசிக்குதுமா, வாசலிலேயே நிறுத்தி கேள்வி மேல் கேள்வி கேட்கணுமா? கௌசல்யா சினுங்க, ஏய் நாளையில இருந்து நேரத்தோட வந்துடுறீ. ட்ரை பண்றேம்மா. தப்பு தண்டா ஏதும் பண்ணலையே? அர்ச்சனா கவலையாய் கேட்க, போமா போய் முதல்ல டிஃபன் எடுத்து வை, சாப்பிட்டுட்டே உன் கேள்விகளுக்கெல்லாம் தெம்பாய் பதில் சொல்றேன். லேட்டா வந்துட்டு இதில் அதிகாரம் வேறா? இட்லி வைத்து சாம்பாரை ஊற்றினாள். கௌசிமா ஜாக்கிரதைடா, அப்பாவோட புகழை பாராட்டுக்களை கண்டு அதை எப்படியாவது கெடுக்கணும்னு சில விசமிகளின் எதிரிகளின் தூண்டுதலால் சில நாலாந்தர பத்திரிகைகளும் மீடியாக்களும் எப்போ எப்போன்னு அலையிறாங்க.
கொஞ்சம் பார்த்து நடந்துக்கம்மா ப்ளீஸ் என்று கெஞ்ச, உன் புருஷனோட கௌரவத்துக்கு பங்கம் வர்றது போல நடந்துக்க மாட்டேன். நீ சின்ன பிள்ளைக்கு புத்தி சொல்றது போல எதுவும் சொல்ல வேண்டாம். நான் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், வளர்ந்துட்டேன். எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். எதுனா வேலை இருந்தா போய் பாருமா, அதை விட்டுட்டு சதா தொண தொணக்காதீங்க முகம் சுளித்து சொல்ல, ஏ கௌசல்யா, உன் புருஷன் உன் புருஷன்னு சொல்றியே, அவர் உனக்கு அப்பா இல்லையா? உனக்கு அவர் புருஷன் இல்லையா? மல்லுக்கு நின்று சொன்னால் என்னம்மா தப்பு என்று கௌசல்யா கேட்க அர்ச்சனா முகம் வாடி சென்றாள். அன்பு பிரபல முன்னணி டைரக்டர். கடந்த 10 ஆண்டுகளாய் எவராலும் அசைக்க முடியாமல் சக்சஸ்ஃபுல் டைரக்டராய் இருப்பவன். வருடத்திற்கு 4-5 என படம் பண்ணாமல் வருடத்திற்கு 1 என்ற கணக்கில் திட்டமிட்டு நேர்த்தியாய் கதையம்சத்தோடு கலையம்சத்தோடு மக்களுக்கு ஏதாவது புதுவித செய்தியை சொல்லி காதலில் கரைய வைத்து யோசிக்க வைத்து காயம்பட்ட இதயங்களை சுகமாய் மயிலிறகால் வருடுவதைப் போல படம் எடுப்பான். அவன் எடுத்த அத்தனை படங்களும் வெற்றி படங்களே. அவன் எடுத்த அத்தனை படங்களும் வெள்ளி விழா, தங்க விழா, வைர விழா என்று கண்டு விழா கொண்டாடிய படங்கள். டைரக்டர் அன்பு என்றால் சினி ஃபீல்டில் ஒரு பயம் கலந்த மரியாதை. படம் கிடைக்காமல் நலிந்து துவண்டு போன ஹீரோக்களுக்கு வாய்ப்பு கொடுத்து 4-5 பேரை உச்சிக்கு தூக்கிவிட்ட டைரக்டர். இவன் அறிமுகப்படுத்திய இளம் புதுமுக நடிகர்கள் இதுவரை சோடை போனதில்லை. அத்தனை பேரும் நட்சத்திரங்களாய் ஜொலிக்கிறார்கள். இத்தனை உயரத்திலிருக்கும் அன்புவை கௌசல்யா கொஞ்ச நாட்களாய் அலட்சியப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் கோபப்படுத்துவதுமாய் இருந்தாள். காரணம் புரியாமல் அன்புவும் அர்ச்சனாவும் தவித்தனர். கௌசல்யாவின் தவிப்பை அலட்சியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தணலில் வெந்து தவிக்கும் புழுவாய் தத்தளித்தனர். அர்ச்சனா ஏதாவது கோபமாய் கத்தினாலும் விடு, சின்ன பெண், விவரம் தெரியாதவள் என்று அடக்கினான் அன்பு. ஆனால் அன்பு மனதளவில் வேதனை கொள்வது அர்ச்சனாவுக்கு தெரியும். அவன் தனிமையில் கௌசல்யாவின் சொல்வீச்சு தாங்காமல் கலங்குவதும் கஷ்டப்படுவதும் தெரியும். இழுத்து 2 அறை விடாமல் எதுக்கு கொஞ்சுறீங்க? படிப்புல கெட்டிக்காரியா இருந்து அலட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, சுமார்தான். சாதாரண டிகிரியில சேர்த்து விடாமல் மெடிக்கல் தான் படிப்பேன்னு அடம் பண்ணியவளை லட்சக்கணக்கில் கொட்டி தனியார் மெடிக்கல் காலேஜில் சேர்த்து விட்டுருக்கீங்க. காலேஜ் போனதுலேருந்து கொஞ்சம் திமிராத்தான் இருக்கா, அடக்கலைனா சரிப்பட்டு வரமாட்டா, சொல்லிட்டேன். அப்புறமா அவளை கொஞ்சுறதோ கண்டிக்கிறதோ உங்க இஷ்டம்பா என்று அர்ச்சனா அடிக்கடி புலம்புவாள். அர்ச்சனாவின் புலம்பலை அன்பு கண்டுகொள்வதே இல்லை. அன்பு காரை விட்டு இறங்கி வர வாசலுக்கு ஓடினாள். அவன் கையிலிருந்த பெட்டியை வாங்கி கொண்டாள். அன்பு ரொம்பவே களைத்து தெரிய அர்ச்சனா மனது கலங்கியது. என்னங்க ரொம்ப வேலையா, களைச்சு போய் தெரியுறீங்களே, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? அக்கறையாய் கேட்க அவன் களைப்பெல்லாம் எங்கோ ஓடி ஒளிந்து கொண்டது போல இருந்தது.
இன்று வெயில் ஜாஸ்தி இல்லையா? போய் ஃபேஸ் வாஷ் பண்ணினால் களைப்பெல்லாம் நீங்கிடும். ஆமா, கௌசல்யா சாப்பிட்டாளா? படிச்சாளா? போய் படுத்துட்டா. ஏன் நேரத்திலேயே படுத்துட்டா? உடம்புக்கு முடியலையா? பதற்றமாய் கேட்டான். அதெல்லாம் இல்லைங்க, பசிக்குதுன்னு வந்த உடனே சாப்பிட்டாள், படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு படுத்துட்டாள். நான் போய் பார்த்துட்டு வரேன். வேணாங்க, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா போய் பார்க்கலாம் ப்ளீஸ். கௌசல்யா அன்புவை ஏதாவது சொல்லி கஷ்டப்பட வைத்து பட்டினியாய் படுக்க வைத்து விடுவாளோ என்று அர்ச்சனாவுக்கு பயம். முதல்ல என் செல்ல மகள், அப்புறமாதான் சாப்பாடு மற்றதெல்லாம் என்று அர்ச்சனாவின் வார்த்தையை மீறி கதவை தட்டினான். அம்மா கௌசி, கௌசிமா, நான் அப்பாடா, தூங்குறியாடா செல்லம், வாடா வந்து உன் முகத்தை மட்டும் காட்டிட்டு போடா என்று அன்பு ஆசையாய் அழைக்க, எனக்கு தூக்கம் வருது, காலையில பார்க்கலாம் உள்ளிருந்து அலட்சியமாய் குரல் வந்தது. ப்ளீஸ் கண்ணா, ஒரே ஒரு நிமிடம்டா. போங்க டாடி, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் தூங்கணும். எவ்வளவு நேரம் கதவை தட்டியும் கௌசல்யா திறக்காமல் போக அன்பு வேதனையுடன் முகம் வாடி வர, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? வாங்க, அவள் ராங்கிக்காரி, பிடிவாதக்காரி, எல்லாம் நீங்க கொடுத்த செல்லத்தால் தான் துள்றாள், வந்து சாப்பிடுங்க. நீங்க தான் மகள் மகள்னு பாசத்துல உருகி போறீங்க. அவளை காலேஜில் சேர்த்ததுல இருந்தே அவள் போக்கே சரியில்லை. அர்ச்சனா சொல்ல மனசெல்லாம் வலிக்க வந்து அமர்ந்தவன் பாதி சாப்பாட்டிலேயே கையை கழுவினான். அர்ச்சனா அவனை கவலையாய் பார்த்தாள். மறுநாள் பகலெல்லாம் சூரியனின் கதிர்வீச்சு தாங்காமல் களைத்து சோர்ந்திருந்த பூமி குழந்தை இரவு துடிப்பாய் துள்ளலாய் பனியில் நனைந்த புத்தம்புது ரோஜா போல காட்சி அளித்தது. இன்று கௌசல்யா 8 மணியாகியும் வரவில்லை. தவிப்பில் அர்ச்சனாவின் நிமிடங்களை கரைத்துவிட்டு ஒரு 8:30 மணி வாக்கில் ஒரு இளைஞனுடன் டூவீலரில் வந்து இறங்கினாள். அந்த இளைஞன் அழகாயிருந்தான். வண்டியை சர்ரென்று திருப்பி கையாட்டி விடைபெற்றான். அர்ச்சனாவின் இதயத்துள் பழையவற்றை கிளறி காயப்படுத்தியது. கௌசல்யா யாரடி அவன்? பயத்துடன் கேட்டாள். என் ஃப்ரெண்டுமா, அலட்சியமாய் பதில் வந்தது. பத்திரிகைக்காரங்க கண்ணில் பட்டால் படம் எடுத்து போட்டு இல்லாதது பொல்லாததை எழுதி வைத்தால் உன் அப்பாவுக்குத்தானே அசிங்கம். அவன் வெறும் ஃப்ரெண்டு தாம்மா, சும்மா கத்தாதம்மா. கடற்கரை போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தோம், அதை தப்பா எடுத்துட்டு ஏன் பத்திரகாளியா ஆடுற? ஏய், இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுடு, எங்களை கொல்லாதடி. அப்பாட்ட நீ லேட்டாய் வந்ததை சொல்ல மாட்டேன். நாளையில இருந்து காலேஜ் விட்டதும் நேரா வீட்டுக்கு வர வேலையை பார், புரியுதா? சீறிவிட்டு சென்றாள் அர்ச்சனா. அதற்கு அடுத்த நாள் அன்புவும் வந்துவிட கௌசல்யா வந்தபாடில்லை. கௌசல்யா இன்னுமா வரல? ஏதாவது ஃப்ரெண்டுங்க வீட்டுல ஃபங்க்ஷன்னு போயிருப்பாளா? பயந்து பதற்றத்துடன் கேட்டான். இன்று அன்புவே கண்டுகொள்வான். கண்டதும் மகளை நினைத்து வருந்துவான். கடவுளே, அன்பு வருந்தாமல் காப்பாற்று.
கௌசல்யா அந்த பையனோடு வந்து இறங்கக்கூடாது. கடவுளே கடவுளே மனதிற்குள் வேண்டிக் கொண்டிருக்க, அதே இளைஞனோடு ஜோடியா டூவீலரில் கட்டிப்பிடித்து கொண்டு வந்து இறங்கி அன்பு அங்கே இருப்பதைக் கண்டு அந்த இளைஞனுக்கு காற்றிலே முத்தத்தை பறக்கவிட்டு அவன் திரும்பி போகும் வரை கையாட்டி விடை கொடுத்து மெதுவாய் வந்தாள். எளிதில் கோபமடையாத அன்பு அவள் அலட்சியம் கண்டு சட்டென்று கோபமானான். என்ன கௌசல்யா, ஏன் லேட்டு? கல்லூரி விட்டதும் நேரே வீடு வராமல்? சரி, யார் அந்த பையன்? உன்னோட படிக்கிறானா? இல்ல, காலேஜ் சீனியர், மருத்துவம் 4வது வருடம் படிக்கிறான். அவனோட எங்க போன? கடற்கரையில கால் புதைய புதைய ஓடி பிடிச்சு காதல் விளையாட்டு விளையாடிட்டு வர்றேன் நக்கலாய் பதில் வந்தது. ஏய் என்று அர்ச்சனா கை ஓங்கி அருகில் போக, அர்ச்சனா நான் கேட்கிறேன்ல, நீ ஏன் அவசரப்படுகிறாய்? வாமா வந்து உட்கார் என்று கௌசல்யாவை அமர வைத்து அருகில் அமர்ந்தான். அலையலையாய் பொங்கி எழுந்த கோபத்தை எழுந்த வேகத்திலேயே தன்னுள் போட்டு புதைத்து கொண்டான். அப்பா கிட்ட எந்த பயமோ அச்சமோ வேண்டாம், அலட்சியமும் வேண்டாம், புரியுதா? அந்த பையன் யார்? மெதுவாய் கேட்டான். கௌசல்யா மௌனம் காத்தாள். அவன் உன் நண்பனா? நண்பனாக இருந்தால் அவனோட இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்தது தப்பில்ல. என்னங்க நீங்க? அர்ச்சனா இடைப்புக. கொஞ்சம் பொறு அர்ச்சனா, சின்ன பிள்ளை, ஏன் இப்படி கோவப்படுற? சரி கௌசல்யா, வெறும் ஃப்ரெண்டு மட்டும் தானா? உண்மையை மறைக்காமல் சொல். நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். தப்பிருந்தா திருத்தி உனக்கு புரிய வைப்பேன். ஃப்ரெண்டு மட்டுமில்ல, என் காதலனும் கூட. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் டீப்பா லவ் பண்றோம். கௌசல்யா மௌனம் களைய அர்ச்சனா அழுதாள். என் தலையில நெருப்பை அள்ளி கொட்டுறாளே, ஐயோ! அர்ச்சனா, இப்போ என்ன நடந்துடுச்சுன்னு அழற? காதல் ஒன்னும் தப்பில்ல. ஆனால் விவரம் தெரியாத வயதில் வர்றது காதல் இல்ல, இனக்கவர்ச்சி. மெடிக்கல் படிக்கிற, ரொம்ப கஷ்டமான கோர்ஸ், நீ படிப்பை மட்டும் பார். அன்பு அழுத்தமாய் சொல்ல, நான் அவனை காதலிப்பேன், கல்யாணமும் பண்ணிப்பேன். வேண்டாம் கௌசல்யா. அவள் முன் கண்ணீரோடு வந்த அர்ச்சனாவை அலட்சியமாய் பார்த்தாள். வேண்டாம்னு சொல்ல உனக்கு அருகதை இல்லம்மா. உன் கல்யாணம் எப்படிப்பட்டதுன்னு கேட்டப்ப எல்லாம் லவ் மேரேஜ்னு சொன்னியே. என் அப்பா இறந்ததும் இவரை கட்டிட்டு வாழ்றியே, இது மட்டும் நல்லாவா இருக்கு? நான் வேண்டாம்னா இவரை விட்டுடுவியா? காதல் பத்தி உனக்கு என்ன தெரியும் என்ற கௌசல்யா உள்ளே ஓடினாள். அர்ச்சனாவும் அன்புவும் தலையில் இடி விழுந்த மாதிரி கலங்கி போயினர். அர்ச்சனா மடிந்து அமர்ந்து முதுகு குலுங்க அழுதாள். கண்களில் நீர் முட்ட அர்ச்சனாவை என்ன சொல்லி எப்படி தேற்றுவது என தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான் அன்பு. பீரோவை திறந்து ரகசிய அறையை சாவி போட்டு திறந்து அதிலிருந்து ஒரு போட்டோவை எடுத்து வந்து தாயின் முகத்தில் வீசினாள் கௌசல்யா.
காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா அடிக்கடி சொல்லுவியே, அது இந்த போட்டோவில் இருப்பவரையா, இல்லை இந்த அன்பு அப்பாவையா? கணேசா, அன்புவா? யார் எனக்கு அப்பா? கௌசல்யா கத்தினாள். காதல் பத்தி நீ பெருமையா பேசுவ. அவர் என்னன்னா விதவிதமா காதலை கதையா எழுதி படம் பண்ணி காசு சம்பாதிப்பார். ஆனால் உங்களுக்கு காதல்னா என்னன்னு மட்டும் தெரியாதா? காதலித்து விட்டு கணவன் இறந்ததும் இன்னொருவரை மணந்து இன்பமா வாழ்வதா? சொல்லுமா, காதல்னா உன் அகராதியில என்ன அர்த்தம்? காதல் பத்தி உனக்கு என்ன தெரியும்? கௌசல்யா கோபமாய் கேட்டாள். ஏண்டி, காதல் பத்தி என்கிட்டயேவா விளக்கம் கேட்கிற? ஓங்கி கன்னம் பழுக்க அறை விட்டாள். பின் ஆவேசமாய் பேசினாள். காதல் தான் உன்னை வளர்த்திருக்கு. காதல் தாண்டி நீ அனாதையாகாமல் உன்னை கல் மண் காற்றுப்படாமல் பத்திரமாய் பாதுகாத்து இருக்கேன். அதே காதல் தான் நானும் நீயும் இந்த சமுதாயத்தில் சிக்கி நிற்கதியா நின்ன போது கை கொடுத்து காப்பாற்றியிருக்கு. நான் கணேசன் மேல் கொண்ட காதலால் நீயும் என்மேல் அன்பு கொண்ட காதலால் நானுமாய் வாழ்கிறோம். அந்த காதல் இல்லைனால் நானும் நீயும் செத்த இடத்துல புல் இல்ல, பெரிய மரமே கிளை பரப்பி வளர்ந்திருக்கும். இவரையும் என்னையும் தப்பாவா நினைக்கிற? என் கழுத்துல கிடக்கிறது வெறும் செயின் மட்டும்தான். இவர் என் புருஷன் இல்லை, அது உனக்கு தெரியுமா? அர்ச்சனா ஆவேசமாய் கூற, அம்மா என்று கௌசல்யா அலற, அது போல நீ என் மகளும் இல்லை, அன்புடைய பிள்ளையும் இல்லை. அம்மா, நீ பொய் தானே சொல்ற? கௌசல்யா கதற, நிஜம் நெஜம்டி, அனாதையா கிடந்தவளை எடுத்து கட்டி காத்து வளர்த்தால் எங்க நெஞ்சு மேலேயே ஏறி மிதிக்கிற, சந்தேகப்படுற. கொஞ்ச நாளா இதுக்காகவா என்னையும் இவரையும் காயப்படுத்தின? ஏண்டி என்கிட்ட கேட்டிருந்தா சொல்லியிருப்பேனே. அதை விடுத்து தினம் தினம் எங்களை வார்த்தைகளால் வலிக்க வைத்தாயே. ஓம் புருஷே ஓம் புருஷன்னு இதுக்கு தான் குத்தி காட்டினாயா? அர்ச்சனா பேச, அர்ச்சனா நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அம்மா நீ எங்க பிள்ளைதான், அழாதேடா என்று கௌசல்யா முதுகு வருடி அன்பு சொல்ல, அப்பா என்று கட்டிக்கொண்டாள். ஏய், என்னைக்காவது நாங்க சிரிச்சு பேசி பார்த்திருக்கிறாயா? தொட்டு விளையாடி கண்டிருக்கிறாயா? நான் ஒரு அறையில் அவர் ஒரு அறையில படுத்திருப்பதை நீ பார்த்ததில்ல? நீ சின்ன குழந்தையில அம்மாவுக்கு முத்தம் கொடுப்பான்னு சொன்னால் சிரிச்சு மழுப்பிட்டு தூர போனதை பார்த்ததில்ல? சமீபத்துல கூட அம்மாவை கட்டிக்கிட்டு ஒரு குத்தாட்டம் போடுங்கப்பான்னு சொன்னியே, உனக்கு ஞாபகம் இருக்கா? நிஜ புருஷனாயிருந்தா சான்ஸ் கிடைச்சதுடான்னு கட்டிக்கிட்டு ஆடியிருக்க மாட்டாரா? அன்னைக்கு உன்னோட நான் என் புருஷன் செத்ததும் என் வீட்டுக்கு போனேனே, என் அப்பா நீ மட்டும் வரதா இருந்தா பெத்த தோசத்துக்கு சோறு போடுறேன், கண்ட சனியனோட வந்தான் என் வீட்டுல உனக்கும் இடமில்லைன்னு துரத்தினப்போ நடு வீதியில நின்று நம்மை அவர் வீட்டையும் பகச்சுக்கிட்டு நம்மை காத்த கடவுள் இவர்தான். எத்தனை வசதி உள்ளவர், அவர் பண்ணையில கால் மேல கால் போட்டு சாப்பிட்டு இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு ஊர் தாண்டி ஊர் வந்து நமக்காக கஷ்டப்பட்டவர் அன்பு. இந்த சென்னை பட்டணம் வந்து எத்தனை துயரங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்திருப்போம் தெரியுமா? இன்னைக்கு உயர்ந்திருக்கார். ஆனால் அன்னைக்கு ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
என் அம்மா அப்பாவை கூட பார்க்காமல் உனக்காக, எல்லாமே உனக்காக தாண்டி. அர்ச்சனா அடக்க முடியாமல் வீறிட்டு கதறினாள். கௌசல்யா மிரட்சியோடு புரியாமல் பார்க்க அந்த நாளைய ஞாபகங்களை வலிக்க வலிக்க ஏடு திருப்பினாள் அர்ச்சனா. இதனால் பிறகு நிகழப்போகும் விபரீதம் தெரியாமல். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.